உன்னகமான கர்த்தருடைய தாசனாகிய நம்முடைய விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமோடு கர்த்தர் பேசினதான மகத்துவம் உள்ள வார்த்தை வாழ்க்கையில ஒரு பெரிய கர்த்தர் கொண்டு வருகிறார் கர்த்தருடைய தாசனாகிய ஆபரகாம் வசிக்கிறதான இடத்துல நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை அவருடைய வாழ்க்கையில கொண்டு வர விரும்புகிறார் கர்த்தருக்கு சித்தமான இடத்திற்கு புறப்பட்டு அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு கூட கர்த்தர் பேசுகிறார் இந்த தேசத்தை விட்டு இந்த இடத்தை விட்டு நீ புறப்பட்டு போய் என்று சொல்லி கர்த்தருடைய தாசனாகி ஆபிரகாம் புறப்படாமல் அந்த இடத்திலே இருந்திருக்கலாம் ஆனால் அவர் இருந்ததான அந்த இடத்திலிருந்து கர்த்தர் காண்பிக்கும் இடத்திற்கு வருகிறது அவ்வளவு ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல அந்த விஷயங்கள் எல்லாம் ஒருவேளை அபர்காம நினைத்திருக்கலாம் அப்படியோந்திர பாதையில நாம் கடந்து செலுத்தோமே அநேக கொடூர ராட்சச புத்திரர்கள் இருப்பார்களே என்று ஒரு வேளை கர்த்தருடைய தாசனாகிய அபர்காம் சிந்தித்திருக்கலாம் ஆகவே தான் ஆண்டவர் எப்படியாக எல்லாம் ஆபிரகாமை ஆசிர்வதிக்க போகிறார் என்று இந்த இடத்துல உறுதி கூறுகிறார் ரெண்டாவது வசனத்தில் சொல்லுகிறார் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று ஆசீர்வாதங்களை எல்லாம் வெளிப்படுத்துகிறார் அது மாத்திரமல்ல அதே ஆதி ஆகம பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் ஆண்டவருடைய பாதுகாப்பை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார் அவருகாமே நீ தனிமை அல்ல உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று ஆண்டவர் ஆண்டவருடைய அவர்களுக்கு கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார் நீ சாதாரணமானவர் அல்ல உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசிர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை எத்தனை ஒரு பெரிய பாதுகாப்பு எத்தனை ஒரு பெரிய பக்கபலமாக ஆண்டவர் இருக்கிறார் இந்த வார்த்தையை வாசிக்கிற பொழுதே ஆண்டவருடைய பாதுகாப்பு எவ்வளவு அதிகமாய் ஆபருகாம் பட்சத்தில் இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம் ஆபருகாம் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த கருத்துடைய பாதுகாப்பு இருந்ததுன்னு இந்த பாதுகாப்பு உடே ஆண்டவர் நடத்தினார் இந்த கால வேளையில எனக்கு எடுக்கிறேன் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை நீங்கள் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்களா நீங்கள் தேவனுடைய இருக்கிறீர்களா நல்ல ஒரு விஷயத்தை கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களா ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா நீங்கள் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இருப்பீர்கள் என்னால் அவருடைய நாமத்தை உங்களுக்கு தரித்திருக்கிறார் அவருடைய நாமத்தை உங்களுக்கு தரித்திருக்கிறார் நீங்கள் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை நீங்கள் இருப்பீர்களே என்னால் நீங்கள் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களா இருப்பீர்களே ஆனால் கர்த்தரால் அழைக்கப்பட்ட தெய்வனுடைய பிள்ளைகளா இருப்பீர்களே ஆனால் அவருடைய பாதுகாப்பு உங்களோடு கூட இருக்கிறது அவருடைய பக்க பலன் உங்களோடு கூட இருக்கிறது கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த கால வேலைகள் பலன் கொள்ளுங்க ஏன் தான் எனக்கு இந்த உபத்திரவம் ஏன் தான் எனக்கு இந்த பிரச்சனை ஏன் தான் எனக்கு இந்த கலக்கம் என் வாழ்க்கையின் பிரயாணத்தில் ஒரு பாதுகாப்பும் இல்லையே என் வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பும் இல்லையே எதற்காக இப்பேற்பட்ட உபத்திரவங்கள் என்று பயத்தோடு திகிலோடு நீங்கள் ஒரு பாதுகாப்பு அற்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களா நல்ல ஒரு விஷயத்தை கவனியுங்க எனக்கு தெரிந்த ஒரு வாலிப தம்பதியார் நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட வீட்டை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாங்கினார்கள் ஆனால் அந்த பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு குடிகார மனிதன் எப்பொழுதுமே கடந்து வந்து தேவையில்லாம இவர்கள் புதிதாக வந்து இருக்கிறார்களே என்று பிரச்சனை செய்வானாம் அடிக்கடி கர்த்தருடைய திருசமகத்தில் சமூகத்தில் ஜபித்துக் கொண்டே இருந்தார்கள் ஐயோ ஏன் தான் எங்களுக்கு இந்த துன்புறுத்தல் ஏன் தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை என்று அன்றைய திரு சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள் அந்த குடிகார மனிதனுடைய வீட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் அந்த குடிகார மனிதனை கண்டிப்பார்களாம் நீ அவர்களுக்கு விரோதமாய் போக கூடாது அவர்களுக்கு விரோதமனை பிரச்சனை பண்ணக்கூடாது என்று நடந்தது என்ன ஒரு டூர் போகணும் என்று சொல்லி ஒரு கும்பலாக கடந்து சென்றார்களாம் அந்த பட்டணத்தில் இருந்து அந்த கும்பலோடு கூட இந்த குடிகார மனிதனும் கடந்து சென்றான் நடந்தது என்ன எல்லாரும் தண்ணில குதித்துக் கொண்டிருந்தார்கள் இவனும் குதித்தான் எந்த நிலைமையில குதித்தானோ தெரியல எல்லாரும் திரும்ப வந்தார்கள் இவன் திரும்ப வரவே இல்லை இரன்பு தேவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆணையிட்டார் உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று சொல்லி வசனத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் உங்களை சாதாரணமாக என்ன வேண்டாம் உங்க பக்கத்தில் ஆண்டவர் இருக்கிறார் உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் இந்த கால வேளையில் உங்களை உற்சாகப்படுத்த நான் பேசவில்லை கர்த்தருடைய சத்தியத்தை நான் பேசுகிறேன் உங்களை தொடுகிறவர்கள் கர்த்தருடைய கண்ணமையை தொடுகிறார்கள் என்பதை மறந்து விடாதீங்க காரணம் ஆண்டருடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பின் விஷயத்தில் ஆண்டவர் அவ்வளவு கண்ணங்கரத்தானது இந்நாள் வரைக்கும் வேத புஸ்தகத்தில் கர்த்தருடைய தாசனாகி ஆபிரகாமை குறித்து நம்ம வாசிக்கிறது மாத்திரம் அல்ல இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ஆசிர்வதிக்கப்பட்ட விசுவாச தகப்பனார் என்றார் அவரு தாங்க அபிரகாம் அபருகாமருடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு கர்த்தருடைய பாதுகாப்பை உறுதி கூறினார் அந்த உறுதியின் வாக்கு தத்தம் தான் உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசிர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களை எத்தனை பேர் துன்புறுத்தினாலும் உங்களை எத்தனை பேர் வியாகுலப்படுத்தினாலும் உங்களுக்கு எத்தனை பேர் விரோதமே கடந்து வந்தாலும் நல்லா புரிந்து கொள்ளுங்க உங்களுக்கு விரோதமை வருகிறதான காரியங்கள் படுதோல்வி அடையும் உங்களுக்கு விரோதமை வருகிறதான ஆயுதங்கள் வாய்க்கதே போகும் ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருப்பார் நீ உங்களை பாதுகாப்பார் உங்களுக்கு விரோதமாய் வருகிற சத்துருவின் சதிகள் முறியடிக்கப்பட்டு போவோம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் சோர்ந்து போக வேண்டாம் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை கண்களை முடி ஜபிப்போமா அன்பின் ஆண்டவரே அழைக்கப்பட்ட உங்களுடைய தாசனாகிய ஆபிரகாமனுடைய வாழ்க்கையில நீர் கூறின நீர் பேசின இந்த அதிசய கர்த்தருடைய வாக்கு இந்த வாக்கு தத்தத்தின்படி ஆபிரகாமோடு கூட நீர் இருந்தீர் ஆண்டவரே அவருடைய இறுதி நாள் வரைக்கும் அவரோடு கூட இருந்தீர் இந்நாள் வரைக்கும் எங்களுக்கு விசுவாச தகப்பனாக ஆபிரகாமை நீர் ஆசீர்வாதமாக இந்நாள் வரைக்கும் எங்களுடைய விசுவாச தகப்பனாக ஆபிரகாமை நாங்கள் பாவித்து அன்றுவரே எங்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையின் வரலாறாக வரலாறை நீர் வைத்திருக்கிறீரே மக்கு நன்றி ஆண்டவரே இந்த காலை வேளையில இருதயத்தில் சமாதானம் இல்லாம ஐயோ எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையே என் வாழ்க்கையில ஒரு இன்செக்யூராக நான் ஃபீல் பண்ணுகிறேனே என் வாழ்க்கையில ஏன் பேர்பட்ட உபத்திரவம் போராட்டம் நான் வசிக்கிற இடத்துல நான் வேலை செய்கிற இடத்துல நான் கடந்து போகிற இடத்துல இப்பேற்பட்ட துன்புறுத்தலை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே ஏன் தான் இப்பேற்பட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் எப்பொழுது கத்தருடைய பாதுகாப்பை நான் காண்பேன் என்று வியாகுலத்தோடு ஆண்டு ஜபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கத்தருடைய பிள்ளைகளுக்காக நான் சுபிக்கிறேன் குடும்பத்திலும் சமாதானம் இல்லை சமுதாயத்திலும் சமாதானம் இல்லை வேலை செய்கிற இடத்திலும் சமாதானம் இல்லையே கடந்து செல்கிற இடத்திலும் ஒரு சமாதானம் இல்லையே ஏன் தான் ஒரு பாதுகாப்பு என்னால உணர முடியவில்லை

அழைக்கப்பட்டவர்களை நீர் கைவிடுகிற தேவன் அல்ல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை நீர் கைவிடுகிற தேவன் அல்ல இந்த கால வேளையில் இந்த அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட கத்தருடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் மனதுருக்க இவர்கள் மேலே இறங்கி வர மகிமை கனம் துதி உமக்கி இயேசுவி நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜபம் நல்ல பிதாவே ஆமே ஆமே May God bless you. Have a good day.